விஞ்ஞானிகள் கிரீன்லாந்துக்கும் கனடாவுக்கும் இடையே ஒரு புதிய கண்டத்தை கண்டுபிடித்துள்ளார்கள். நம் பூமியில் asia, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா என 7 கண்டங்கள் உள்ளன. இந்த நிலையில் வடக்கு atlantic பெருங்கடலில் greenland மற்றும் கனடா இடையே ஒரு சிறிய கண்டத்தை விஞ்ஞானிகள் தற்போது கண்டுபிடித்துள்ளார்கள். இது 19 முதல் 24 கிலோமீட்டர் தடிமன் கொண்டது. மேலும் 650 கிலோமீட்டர் அகலம் கொண்டது. இதனை மைக்ரோ கண்டங்கள் என்று கூறுகிறார்கள். பொதுவாக மைக்ரோ கண்டங்கள் என்பவை கண்டங்களை போன்ற பெரிய நிலப்பரப்புகள் அல்ல. ஆனால் அவை கண்டத்தட்டுகள் போன்ற புவியியல் பண்புகளை கொண்டுள்ளன. மடகாஸ்கர் மற்றும் new zealand போன்றவை நன்கு அறியப்பட்ட மைக்ரோ கண்டங்களுக்கு எடுத்துக்காட்டுகள். இந்த புதிய மைக்ரோ கண்டம் கிரீன்லாந்தின் வடகிழக்கு கடற்கரைக்கும் கனடாவின் பஃபின் தீவுக்கும் இடையே உள்ள டேவிஸ் ஸ்ட்ரெயிட் என்ற இடத்தில் ஆழத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மெக்கில் பல்கலைக்கழகத்தின் புவியியலாளர்கள் குழு அதிநவீன மல்டி பீம் சோனார் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த பகுதியில் கடல் தரையின் ஆழத்தையும் அமைப்பையும் துல்லியமாக வரைபடமாக்கியுள்ளார்கள். இந்த மேம்பட்ட தொழில்நுட்பம் கடலின் ஆழத்தில் மறைந்திருக்கும் நிலப்பரப்புகளின் தெளிவான படங்களை வழங்கியது. அப்போதுதான் ஒரு தட்டையான நிலப்பரப்பை கண்டுபிடித்துள்ளார்கள். இதன் மேற்பரப்பில் ஆழமான பள்ளத்தாக்குகள் மற்றும் மலைத்தொடர்களின் எச்சங்களும் காணப்பட்டன. இந்த மூழ்கிய மைக்ரோ கண்டத்திற்கு டோர் மவுண்டைன்ஸ் என்று பெயர் வைத்துள்ளார்கள்.